தொடைனா தொடுத்தல்னு அர்த்தத்தில் வருது. அதாவது செய்யுளின் அடிகள், சீர்கள், எழுத்துக்கள் ஒன்றி வர தொடுப்பது தொடை. இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த சீர் வகை, சீர் வந்து ஏழு வகை இருக்குது. அதோட ஷார்ட்கட்ஸும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இதை ரஃபாக ஒரு தடவை சொல்லிடணும். இப்போ வந்து எதுகைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, மோனைனா முதல் எழுத்துங்க, எதுகைனா இரண்டாம் எழுத்து, இயைபுனா கடைசி எழுத்து. சரிங்களா? இப்போ வந்து எதுகைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து இதில் ஒரு எட்டு வகை இருக்குது. எல்லாமே இந்த பெரும்பாலும் இப்படி தான் வரும். அடி எதுகை, இணை எதுகை, பொழிப்பு எதுகை, ஒரு ஊ எதுகை, ஒரு ஊ, சரிங்களா? அந்த குறில் இது ஒரு ஊ எதுகை, கூழை எதுகை, மேற்கதுவாய் எதுகை, கீழ்க்கதுவாய் எதுகை, முற்று எதுகை. இப்போ மோனை தொடைன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் வந்து இதே மாதிரி எட்டு தான் வரும். எதுகை, அடிமோனை, இணைமோனை, பொழிப்பு, உருவு, கூழை மோனை, மேற்கதுவாய், கீழ்க்கதுவாய், முற்று மோனை. இந்த வகைகள் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த அடி, இணை இந்த மாதிரிலாம் சரியாக வரும். சரியா? இந்த அடிமோனை இங்கே பார்த்தீங்கன்னா வந்து அடி எதுகை, இணை எதுகை இங்கே வந்து இணை மோனை இப்படி வருது. அதனால் இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அடிமோனைனா என்னென்னு பார்ப்போம் அப்படின்னா, இப்போ ரெண்டு அடிகள், முதல் அடி, இரண்டு அடி. இப்போ திருக்குறள் வந்து ரெண்டு அடி இருக்குது. அதில் வந்து ஒவ்வொரு அடியுடைய ஆரம்பமும் தாத்தா ரெண்டு ஒரே மாதிரி இருக்குது. அடிதோறும் முதல் எழுத்து. இணை மோனைனா வந்து ஒன்று ரெண்டு சீர்களில் முதல் எழுத்து வரும். அன்பும் அரணும், ஒன்றாவது அன்பும் அரணும் உடைத்தாயின், அந்த இடத்துல ஊ வந்துடுது. அப்போ ஒன்று ரெண்டு சீர்கள் ஒரே மாதிரி வரும். சரியா? இப்போ சீர்கள்லாம் என்ன அப்படின்னா, ஒரு திருக்குறளில் வந்து கற்க கசடரா, கற்க கசடரா கற்பவை கற்றபின், நாலு சீர் வந்து ஒரு அடியில் இருக்குது. சரிங்களா? நிற்க அதற்கு தக, ரெண்டாவது அடியில் மூணு சீர் இருக்குது. அதான் வந்து சீர். அடுத்து வந்து பொழிப்பு. பொழிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்று மூணாவது சீர்கள் முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பு. நன்றி மறப்பது நன்றன்று. சரிங்களா? ஒன்று மூணு ஒரே மாதிரி இருக்கும். அடுத்து வந்து ஒரு ஒரு ஊ அப்படிங்கிறது வந்து ஒரு ஊ, ஒரு ஊ, ஊ வந்து குறில். மன்னர் விளைய வி விரும் விளையாமை மன்னரால். இப்போ ஒன்று நாலு ஒரே மாதிரி வருது. இதை வந்து ஒரு ஊ. கூழை மோனை. கூழை மோனை அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு சீர் ஒரே மாதிரி இருக்கும். வகுத்தான் வகுத்த வகையெல்லாம். அடுத்து வந்து மேற்கதுவாய். மேற்கதுவாய்னா வந்து ஒன்று மூணு நாலு ஒரே மாதிரி வருது. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றை மறப்பது நன்று. கீழ்க்கதுவாய் வந்து அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவது. இப்போ ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்றா வருது. முற்று மோனைங்கிறது எல்லாமே ஒரே மாதிரி வரும். கற்க கசடற கற்பவை கற்றபின், எல்லாத்துலேயும் கா கா கான்னு வருதுல்ல, அதான் இது. சரிங்களா? இப்போ வந்து அடி எதுகைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மலையினும் நிலையினும் பாருங்க. இதை எதுகைனா ரெண்டாவது எழுத்து முதலே சொல்லிட்டேன், லை ஒரே மாதிரி வருதா? இணை மோத இணை மோனைன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இணைனா பார்த்தோம் இங்கே, சாரி இணை எதுகை. இணை மோனைனா என்ன பார்த்தோம்? ஒன்று ரெண்டு சீர் ஒரே முதல் எழுத்து ஒன்றா வர்றது. இணை எதுகைனா ஒன்று ரெண்டு சீரில் ரெண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருக்கும். யாதனின் யாதனின் தா ஒரே மாதிரி இருக்குல்ல. அடுத்து பொழிப்பு, இங்கே வர்ற அதே பொழிப்பு தான். பொழிப்புல என்ன வரணும்? ஒன்று மூணு சீர்கள் ஒரே மாதிரி வரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாகாவராயினும் நாகாக்கா, இது வந்து இரண்டாவது எழுத்து இல்லையா, கா கா ஒரே மாதிரி இருக்குது. இதே மாதிரி தான் எல்லாமே. சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு ஊ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயே நம்ம பார்த்தோம். ஒரு ஊ வந்து என்ன அப்படின்னு கேட்டால் ஒன்று நாலு சீர்கள் ஒரே மாதிரி வர்றது. இங்கே வந்து ஒரு ஊ எதுகை வந்து காலம் கருதினும் கைகூடும் காலம். அதுக்கப்புறம் வந்து கூழை எதுகை பற்றுக பற்றற்றான் பற்றினை.
கூளை வந்து ஒன் டூ த்ரீ, அதில் ரெண்டாவது எழுத்து. மேற்கதுவாய் நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது. சரியா? One three four. கீழ்கதுவாய் எண்ணிய எண்ணியங்கு எய்துவர் எண்ணியர். அது முற்றுமுனை வந்து துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு. சரிங்களா? இதில் வந்து அண்டர்லைன் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஷார்ட்கட் பார்க்க போகிறோம். என்ன ஷார்ட்கட் அப்படின்னு பார்த்தா, சீர் ஏற்கனவே சொன்னோம். இல்லை என்னென்னலாம் வருதுன்னா இணை, பொழிப்பு, உருவு, இதான் சரியான எழுத்து. சரிங்களா? சரியான எழுத்துப்பிழை எல்லாமே எழுதியிருக்கேன். கூளை மேற்கதுவாய் கீழ்கதுவாய் முற்றுமுனை. இதை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். கீழ்கதுவாய் மேல்கதுவாய்னு கூட ஏற்றுக்கலாம். சரிங்களா? இப்போ சீர் வந்து ஏழு வகை. இணை அப்படின்னா ஒன்றாவது சீரும் ரெண்டாவது சீரும் ஒரே மாதிரி இருக்கும். சரிங்களா? பொழிப்புனா ஒன்றாவது மூணாவது ஒரே மாதிரி இருக்கும். உருவுனா ஒன்றாவது நாலாவது ஒரே மாதிரி இருக்கும். கூளைனா ஒன் டூ த்ரீ மூணு ஒரே மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கீழ்கதுவாய் ஒன் டூ ஃபோர், மேற்கதுவாய் ஒன் த்ரீ ஃபோர், கடைசி முற்றுமுனை ஒன் டூ த்ரீ ஃபோர். இதை ஷார்ட்கட்டாக எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கிறேன் அப்படின்னா, இந்த இருக்கு பாருங்கள், இதான் ஷார்ட்கட். இப்போது ஒரு கூமுட்டை கீழ்வாயிலும் மேல் வாயிலும் முட்டுது. ஒரு கூமுட்டை, ஒரு முட்டையை எடுத்து வாயில போட்டீங்க கூமுட்டையா, சரிங்களா? அது மேல் வாயிலும் கீழ் வாயிலையும் முட்டிக்கிட்டு இருக்கு, அதான் அர்த்தம். இங்கே பாருங்கள், இப்போ ஈ இப்போ ஒரு கூமுட்டை மேல் வாயிலும் கீழ் வாயிலும் முட்டுது, அவ்வளோதான். சரிங்களா? கீழ் வாயிலும் மேல் வாயிலும் கூட எடுத்துக்கோங்க, இது உங்களுடைய விருப்பப்படி. ம் சரிங்களா? நன்றி, வணக்கம்.